பிக்பாஸ் சீசன் 9 நிகழ்ச்சியை விட்டு நடிகர் விஜய் சேதுபதி அவர்கள் விலக போறதா சொல்லி ஒரு செய்தி வைரலா பரவிட்டு வந்துட்டு இருக்கிற நிலையில இத பத்தி இப்போ முதல் முறையா நடிகர் விஜய் சேதுபதி அவர்களே ஒரு சில விஷயத்த வெளிப்படையா சொல்லிருக்காரு. அதுல அவர் அப்படி என்ன சொல்லிருக்காரு அப்படின்றத பத்தி இப்போ நாம இந்த வீடியோவுல தெளிவா பார்க்கலாம். விஜய் டிவில ஒளிபரப்பாயிட்டு வர பிக்பாஸ் சீசன் 9 நிகழ்ச்சி ரசிகர்கள் மத்தியில பல சர்ச்சையான கேள்விகளை மட்டும்தான் இந்த சீசன் ஸ்டார்ட் ஆனதுல இருந்து உருவாக்கிட்டு வந்துட்டு இருக்கு. அதுலயும் குறிப்பா இந்த சீசன்ல வந்த ஒரு கண்டஸ்டன்ட்ஸ் கூட தகுதியான கண்டஸ்டன்ட்ஸ் இல்ல அப்படின்ற மாதிரியும் பல கண்டஸ்டன்ட் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள கேம் ஆடுறதை தவிர மத்த தப்பான விஷயங்கள் எல்லாத்தையுமே பண்ணிட்டு வராங்க அப்படின்ற மாதிரியான குற்றச்சாட்டு அதிகமா வைக்கப்பட்டு வந்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம இத பத்தி நடிகர் விஜய் சேதுபதி அவர்கள் பெருசா கண்டுக்கவே மாற்றாரு. இன்னும் சொல்ல போனா அவரு முன்னாடியே சில கண்டஸ்டன்ட் ரொம்பவே மோசமா நடந்துக்கிறாங்க, அதை கூட அவர் சரியா கண்டிக்க மாட்டேங்கிறாரு அப்படின்ற மாதிரி பல ரசிகர்கள் சமூக வலைதளங்கள்ல கொஞ்சம் கோபமா திட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்படி இருக்கிறப்போ சடனா நடிகர் விஜய் சேதுபதி அவர்கள் பிக்பாஸ் சீசன் 9ல இருந்து விலக போறதாவும் அவருக்கு பதிலா வேற ஒருத்தர் தான் இனிமே ஹோஸ்ட் பண்ண போறாரு அப்படின்ற மாதிரியான சில செய்திகள் பரவிட்டு வந்துட்டு இருக்கு. இந்த நிலையில இப்போ இத பத்தி நடிகர் விஜய் சேதுபதி அவர்களே என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, பிக்பாஸ் சீசன் 9ல இதுவரைக்கும் எந்த ஒரு சீசன்லயும் நடக்காத பல விஷயங்கள் தொடர்ந்து நடந்துட்டு வருது. குறிப்பா இந்த சீசனோட டிஆர்பி தான் இவ்ளோ சீசன்ல வந்த மோசமான டிஆர்பி. ஆனா அதே சமயத்துல இந்த சீசன்ல சில நல்ல விஷயங்களும் இருக்கு. பல கண்டஸ்டன்ட் ரொம்பவே இயல்பா இருக்காங்க. அது கண்டிப்பா இந்த சீசனுக்கு போக போக நல்ல பேரையும் புகழையும் உருவாக்கி கொடுக்கும். ஆனா சில பேர் மக்கள் முகம் சுழிக்கிற மாதிரி பண்றாங்க. அதை இனி வர்ற எபிசோட்ல அதிகமா இருக்காது. அதே மாதிரி நான் இந்த சீசனை விட்டு விலக போறேன் அப்படின்ற மாதிரி சில செய்திகள் போகுது. அதெல்லாம் உண்மை இல்ல. இதுவரை போனதை விட்டுருங்க. இனி வர எபிசோட்ல கண்டிப்பா பல விஷயங்கள் மாறும். ரசிகர்களாகிய உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு சீசனா மாறும் அப்படின்ற மாதிரி சொல்லி முடிச்சிருக்காரு. இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கிற நீங்க நடிகர் விஜய் சேதுபதி சொல்லிருக்கக்கூடிய இந்த விஷயத்தை பத்தியும் பிக்பாஸ் சீசன் 9 எப்படி போகுது அப்படின்ற உங்களோட கருத்துக்களையும் கீழே இருக்கக்கூடிய comment செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல முக்கியமான செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.